அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் எப்போதுமே பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, பணத்தடை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குது, பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குது, பணம் வந்த அடுத்த நிமிடமே செலவாயிடுது அப்படிங்கும் பொழுது பெண்கள் வந்து இந்த மூன்று விஷயத்தை வந்து முக்கியமாக கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உருளியை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க? இல்லை அப்படியே வெறுமனே வச்சுருக்கிறீங்களா? இல்லை பூக்களை போட்டு வச்சுருக்கிறீங்களா? அதை வந்து தினமும் மாற்றி அமைக்கிறீங்களா? அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் முதல்ல கவனிங்க. உருளி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வாங்கலை, உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. வாங்கி வச்சுருக்கிறீங்க, இப்போ ஏதாவது ஒரு உலோகத்தில் பித்தளையிலையோ இல்லை செம்புலேயோ இல்லை மண்ணால் ஆனதுலையோ நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது வாங்கின புதுசில் வந்து நீங்கள் பூவெல்லாம் மாற்றி வச்சுருப்பீங்க. அப்புறமா ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் அதை வந்து அப்படியே போட்டு கூட வச்சுருக்கலாம். அதனால் வந்து வீட்டில் வந்து பிரச்சனை அப்படின்றது வருங்க. உருளிக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சக்தி அப்படின்றது இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பூக்களை போட்டு அந்த உருளியில் நம்ம எதை ஒன்றையும் ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு இருக்குது. இப்போ தண்ணீர் ஊற்றி சிவப்பு நிற பூக்களை போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து தெய்வ ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக மாறிடும். அதுலேயே நீங்கள் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதையும் சேர்த்து போடுறீங்க அப்படிங்கும் பொழுது வீட்டில் வந்து நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது இருக்குங்க. இப்போ இந்த உருளி வந்து நீங்கள் கண்டுக்காமையே விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட தன்மை அப்படிங்கிறது அப்படியே எதிர்மறை ஆற்றலாக மாறிடும். அதனாலேயும் வீட்டில் வந்து பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்ஸ். இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒன்றுக்கு ரெண்டு பர்ஸு வந்து வச்சுருப்பாங்க. தேவையில்லை அப்படிங்கும்பொழுது அதை எடுத்து போட்டுடணுங்க. அந்த பர்ஸு வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டு இருக்குது அப்படிங்கும்பொழுது ஒரு பர்ஸில் காசு வச்சுருந்தாவோ இல்லை இன்னொரு பர்ஸு வந்து சும்மா இருந்தாவோ அது கூட நமக்கு வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து கொடுக்கும். எந்த பர்ஸாக இருந்தாலும் சரிங்க, உங்கள்கிட்ட பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் அதில் கொஞ்சமாவது பணம் போட்டு வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் பர்ஸில் வந்து எப்போதுமே பணம் போட்டு வச்சுருக்கிறீங்க, அந்த பர்ஸில் வந்து பணம் தங்குது அப்படிங்கும்பொழுது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படின்றது வீட்டில் வந்து தங்குங்க, வீண் விரயம் ஆகாது, பணப்பிரச்சனை அப்படின்றது வராது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய பக்கெட்டு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி எல்லாம் கொட்டிட்டு பக்கெட்டை வந்து வெறுமனே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்ரூமில் இருக்கக்கூடிய பக்கெட் வந்து சும்மா தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. எப்போதுமே அதில் வந்து தண்ணீர் நிரப்பி வச்சுருக்கணும். காலையில் எழுந்து இப்போ முகம் கழுவ போகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த பக்கெட் வந்து வெறுமனே இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்ததுமே நமக்கு வந்து ஒரு எதிர்மறை எண்ணம் அப்படின்றது ஏற்படும். அப்போ வந்து அந்த வாளியில் வந்து நிறைய தண்ணி இருந்துச்சு அப்படிங்கும் பொழுது அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது காலையில் நேரத்திலேயே நமக்கு வந்து மன நிறைவு கிடைக்கும். அப்படிங்கும் பொழுது வீட்டில் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த மூன்று விஷயத்தையுமே முக்கியமாக நீங்கள் கவனிச்சிக்கிட்டு தினமும் நீங்கள் உருளியில் வந்து பூக்களை மாற்றி போட்டுட்டு வாங்க. வாளியில் வந்து தண்ணீர் பிடிச்சி வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்சுங்களில் வந்து ஏதாவது கொஞ்சம் பணம் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கவனித்து பார்த்து தினமும் செஞ்சிட்டு வரீங்க அப்படிங்கும்பொழுது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. பணவரவு அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து உங்கள் வீட்டில் தங்கும். இதை வந்து நீங்கள் முக்கியமாக கவனித்து பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.